ஓம் சக்தி, ஓம் சக்தி.
நன்னே தானே நன்னே முந்தி முந்தி நாயகர முக்கனே தன் மகனே கந்தனுக்கு முன் பிறந்த கணபதிய வாரோமையா முன்ன வாரோ அம்படி பிள்ளையார நாயகர வாரோமையா உத்தமிய உமையவளே உலகத்தையும் ஆண்டவளே சக்தி நல்ல ஈஸ்வரிய சரஸ்வதிய வாரோம் அம்மா சின்னஞ்சிறு வண்ணமும்மா சிறியவனை கண்பாரம்மா அடிய நல்ல குழந்தையம்மா அடியனைய கண்பாரம்மா என் நாவு நல்ல தடுமாறாமல் நான் பணிந்தேன் உந்தனைய என் சொல்லு நல்ல தடுமாறாமல் சோதரித்தேன் உந்தனைய என் வாக்கு நல்ல தடுமாறாமல் வணங்கி நின்றேன் உந்தனைய என் வட்டம் சுத்தி வாங்களம்மா வருஷம் நல்ல வளையாதபடி இந்த வாஞ்சியுள்ள சந்தன மாரிய வணங்கி கும்மி கொட்டுங்கம்மா.
என் சுத்தி நீங்க வாங்கலம்மா சோர்வு நல்ல கொள்ளாதபடி. இந்த சொகுசு உள்ள பெரமராட்சிய கும்பிட்டு கும்மி கொட்டுங்கம்மா. ஏன் வாங்கலம்மா வாங்கலம்மா வந்து இங்க கூடுங்கம்மா. ஏன் கூடுங்கம்மா கூடுங்கம்மா கூடி கும்மி கொட்டுங்கம்மா. ஏன் குணமுள்ள சந்தன மாரிய கும்பிட்டு கும்மி கொட்டுங்கம்மா. ஏன் தட்டுங்கம்மா தட்டுங்கம்மா தாள நல்ல தராதபடிய. என் தன்மையுள்ள சந்தன மாரிய தாழ் பணிந்து தட்டுங்கம்மா. என் அத்தாளோட கதை படிக்க அருள் புரிய வேண்டும் அல்ல. என் ஈஸ்வரியால் கதை படிக்க இருந்து காக்க வேண்டும் அம்மா. என் காளியம்மா கதை படிக்க கருணை செய்ய வேண்டும் அம்மா. என் மாரியம்மா கதை படிக்க மனசிறங்க வேண்டும் அம்மா. என் உன்னுடைய கதை படிக்க ஒரு துணையும் வேண்டும் அம்மா. என் பாடுங்கம்மா பாடுங்கம்மா பவளமுத்து வாய் திறந்தே. என் பண்பு உள்ள சந்தன மாரிய பணிந்து கும்மி பாடுங்கம்மா. என் பாட்டு சொன்ன பேர்களுக்கு பாக்கியமோ அவ தருவா. என் பல கோடி துன்பங்களா பனி போல மாத்திடுவா. என் கும்மி சொன்ன பேர்களுக்கு குறைகளையும் நீக்கிடுவா. என் குழந்தை குட்டி மக்களுக்கு குறைவில்லா சுகம் தருவா. ஏதானா நேதானே நன்னே தானே தானே நன்னே. ஏதானா நேதானே நன்னே நானே நானே நன்னே. போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ.
ஒரு குலவ பொன்னான மணி குலவ.
ஏன் இன்னும் ஒரு குலவ இருகரையும் பெருகி வராய்.
ஒரு குலவ இருகரையோ பெருகி வர.
எம்மா பெருகி வரும் தண்ணீரில பெண்கள் எல்லாம் ஈராடிய.
பெருகி வரும் தண்ணீரில பெண்கள் எல்லாம் நீராடி.
ஏன் சந்தன மாரி வாசலில போடுங்கம்மா ஒரு குலவ.
சந்தனமாரி வாசலில போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏன் போடுங்கம்மா ஒரு குலவ பெரமராஜி வாசலில.
போடுங்கம்மா ஒரு குலவ பரமராஜி வாசலில.
ஏன் அத்தாளோட வாசலில அழகான ஒரு குலவ.
தாளடா வாசலில அம்சமுள்ள ஒரு கொலவ.
ஏன் மாரியோட கேட்டு வாராளம்மா சந்தன மாரிய.
ஏ கொலவ சத்தம் தானே கேட்டு வாராளம்மா சந்தன மாரி.
ஏ குலவ சத்தம் தானே கேட்டு வாராளம்மா சந்தன மாரிய.
ஏ கொலவ சத்தம் தானே கேட்டு வாராளம்மா சந்தன மாரி.
ஆதி வெள்ளி கைலாசத்தே ஆதி யாதி வெள்ளி கைலாசத்தே
ஏ ஆதி வெள்ளி கைலாசத்தில்
ஏ யாரெல்லாம் ஆண்டு வரா.
ஏ யாரெல்லாம் ஆண்டு வர.
ஏ நாகராஜ நாக கன்னியா ஏ மன்னவரும் தேவியுமா ஏ மயிலுடனே ஆண்டு வாராய்.
ஏ நாகராஜ நாக கண்ணி. ஏ மன்னவரும் தேவியுமா. ஏ மகிழ் உடனே ஆண்டு வர.
ஏ ஆண்டு வரும் நாளையில
ஏ ஆண்டு வரும் நாளையில
ஏ நாகலோக பட்டணத்தே
ஏ நாகலோக பட்டணத்தில்
ஏ 12 வருஷ காலம் ஏ சாரமலை பெய்யவில்லை.
12 வருஷ காலம் ஏ சாரமழை பெய்யவில்லை.
ஏ அந்த நல்ல வேலையில
அந்த நல்ல வேளையில
ஏ நாகக்கண்ணி பெண்கோடிக்கு ஏ 50 வருஷமாக
நாகக்கண்ணி பெண்கோடிக்கு 50 வருஷமாக
ஏ ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல.
ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல.
ஏ 40 வருஷமாக
40 வருஷமாக
ஏ நாகக்கண்ணி பெண்கோடிக்கு
நாகக்கண்ணி பெண்கோடிக்கு
ஏ நாடால குழந்தை இல்ல.
நாடாள குழந்தை இல்ல.
ஏ மாண்டு மடிஞ்சோமானா ஏ மாநிலத்தில் வாழலாமா.
மாண்டு மாடிந்த மனா ஏ மாநிலத்தில் வாழலாமா?
ஏ குழந்தை இல்ல என்று சொல்லி
ஏ குழந்தை இல்லை என்று சொல்லி ஏ கணவனிடம் சொல்லுவாளா?
ஏ கணவனிடம் சொல்லுவாளா. ஏன் நாகரசை அது சொல்வா.
ஏ நாகராஜா அது சொல்வா?
ஏன் அஞ்ச வேண்டாம் மலைய வேண்டாம்.
ஏ அஞ்ச வேண்டாம் மலைய வேண்டாம்
ஏன் அருங்கவல படவும் வேண்டாம்.
அருங்கவள படவும் வேண்டாம்.
ஏன் பகவான நினைத்தளவோ
பகவான நினைத்தல்லவோ ஏ பாதத்தவம் செய்ய வேண்டாம்.
ஏன் பாதத்தவம் செய்ய வேண்டாம். ஏன் ஆண்டவன நினைத்தளவோ ஏன் அருந்தவம் செய்ய வேண்டாம்.
ஆண்டவன நினைத்தல்லவோ ஏ அருந்தவம் செய்ய வேண்டாம்.
ஏன் குழந்தை இல்லை என்று சொல்லி
ஏ குழந்தை இல்லை என்று சொல்லி
ஏன் நாக கண்ணி அது செல்வா.
நாகக்கண்ணி அது சொல்ல.
ஏன் சாந்தாள வர மொழிகே ஏன் சந்தனத்தால் கோலம் போட்டு
ஏ சாந்தாளே தரை மொழிகி ஏ சந்தானத்தால் கோலம்பட்டே.
ஏன் மாவாள வர வெளியே ஏன் மஞ்சனையால் கோலமிட்டு ஏன் கோலமிட்ட வாசலில
ஏ மாவாளே தரை மொழிகி ஏ மஞ்சனையால் கோலமிட்டு கோலமிட்ட வாசலில ஏ கொலவாள தானோ நட்டி ஏ மூணு கும்பாந்தானோ வச்சு
ஏன் குளவாள தானோ நட்டி ஏன் மூணு கும்பம் தானும் வச்சு ஏன் தேங்காய் பழம் உடைச்சி வச்சு ஏன் அருந்தவம் செய்து வரார்.
தேங்காய் பழம் உடைச்சு வச்சு அரேந்தவம் செய்து வர.
ஏன் நாகராசன் தவத்தை கண்டு ஏன் நாகக்கண்ணி தவத்தை கண்டு
நாகராஜன் தவத்தை கண்டு நாகக்கண்ணி தவத்தை கண்டு ஏ கைலாசம் முழங்குதம்மா.
ஏன் கைலாசம் முழங்குதம்மா. ஏன் போடுங்கம்மா ஒரு உழவ.
போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏன் பொன்னான மணிக்குழவ.
பொன்னான மணி கொலவ
ஏன் அந்த நல்ல வேளையில,
அந்த நல்ல வேளையில,
ஏன் அந்த நல்ல வேளையில
அந்த நல்ல வேளையில
ஏன் பகவானும் பார்வதியா ஏன் படியளக்க வாரார்களே.
பகவானும் பார்வதியும் படியளக்க வரார்களே.
ஏன் படியளக்க வரும் பொழுது ஏன் பார்வதியால் வெண்கோடியா ஏன் பகவானிடம் ஏது சொல்வா?
படியளக்க வரும் பொழுது பார்வதியா பெண்கோடியா பகவானிடம் எது சொல்வான்?
ஏன் என்ன போல பெண்ணவதாய், ஏன் என்ன போல பெண்ணவதாய்,
என்ன போல பெண்ணாவதான், என்ன போல பெண்ணாவதாக கண்ணி பெண்கோடிக்கு
ஏன் குழந்தை வரம் கொடுக்க வேண்டும்?
குழந்த மரம் கொடுக்க வேண்டும்.
ஏன் போடுங்கம்மா ஒரு குலவ,
போடுங்கம்மா ஒரு கொலவை,
ஏன் பொன்னான மணிக்குலவ.
பொன்னான மணி கொலவை.
ஏன் அந்த நல்ல வேளையில
அந்த நல்ல வேளையில
ஏன் நாகக்கண்ணி முன்னோரெல்லாம் ஏன் நல்ல தங்க கோதையெல்லாம் ஏன் ஏழு நல்ல பிள்ளைகளை
நாகக்கண்ணி முன்னோரெல்லாம் நல்ல தங்க கோதையெல்லாம் ஏழு நல்ல பிள்ளைகளை
ஏன் கிணத்துலையும் தள்ளி விட்டா.
கிணத்திலையும் தள்ளி விட்டான்.
ஏன் அந்த நல்ல காரணத்தா ஏன் நாகக்கண்ணி பெண் கோடிக்கு ஏன் இந்த காலம் பிள்ளை இல்லை?
அந்த நல்ல காரணத்தால் நாகக்கண்ணி பெண்கோடிக்கு இந்த காலம் பிள்ளை இல்லை.
ஏன் பகவானும் சொன்ன போதே ஏன் பார்வதியால் அது சொல்வா?
பகவானும் சொன்னபோது பார்வதியால் எது சொல்வார்?
ஏன் என்ன போல பெண்ணவதாய் ஏன் குழந்த வரம் கொடுக்க வேண்டாம்?
என்ன போல பெண்ணவதான் குழந்த வரம் கொடுக்க வேண்டாம்.
ஏன் பார்வதியால் சொன்ன போதே
பார்வதியா சொன்ன போது
ஏன் பகவானோ யாது சொல்வான்?
பகவானும் எது சொல்வார்?
ஏன் ஆண் குழந்தை கொடுத்த யானா ஏன் அழிவு ரொம்ப வந்து சேரும்.
ஆண் குழந்தை கொடுத்த யானா அழிவு ரொம்ப வந்து சேரும்.
ஏன் பெண் குழந்தை கொடுத்த யானாய் ஏன் பிரிவு ரொம்ப வந்து சேரும்.
பெண் குழந்தை கொடுத்த யானால் பிரிவு ரொம்ப வந்து சேரும்.
ஏன் கேட்காம பார்வதியாய் ஏன் நாகக்கண்ணி பெண் கோடிக்கு ஏன் பழுங்கி வர்ண பாறையில
கேட்காம பார்வதியா நாகக்கண்ணி பெண் கோடிக்கு பழங்கி வந்த பாறையில
ஏன் பஞ்சவர்ண புத்தரில
பஞ்சவர்ண புத்ததில
ஏன் குழந்தை வரம் கொடுக்க போறா?
குழந்த வரம் கொடுக்க போறான்.
ஏன் போடுங்கம்மா ஒரு குலவ,
போடுங்கம்மா ஒரு கொலவ,
ஏன் பொன்னான மணிக்குலவ.
பொன்னான மணி கொலவ.
ஏன் ஒரு மாதம் இரு மாதம்மா ஏன் உரறிய கற்பமானா ஏன் போடுங்கம்மா ஒரு குலவ.
ஒரு மாதம் இரு மாதமா உரறிய கர்ப்பமான போடுங்கம்மா ஒரு கொலவ.
ஏன் மூணாவது மாசையில
மூணாவது மாசையில
ஏன் நாகக்கண்ணி பெண் கோடிக்க என் முகமெல்லாம் வெளுத்துடுமா?
நாகக்கண்ணி பெண்கோடிக்கு என் முகமெல்லாம் வெளுத்திடுமா.
ஏன் போடுங்கம்மா மணிக்குலவ.
போடுங்கம்மா மணி கொலவ.
என் நாலாவது மாசையில
நாலாவது மாசையில
என் நாகக்கண்ணி பெண் கோடிக்க ஏன் நடக்கத்தான முடியலைய.
நாகக்கண்ணி பெண்கோடிக்கு நடக்கதான முடியலையா.
ஏன் 5 6 மாசமாச்சு, ஏன் 6 7 மாசமாச்சு, ஏன் 8 9 மாசமாச்சு, ஏன் 10வது மாசையில
5 6 மாசமாச்சு, 6 7 மாசமாச்சு, 8 9 மாசமாச்சு, 10வது மாசையில
ஏன் நாகக்கண்ணி பெண் கோடியா யா எட்டு நல்ல முட்டையிட்டாய்.
நாககனி பெண்கோடியா எட்டு நல்ல முட்டையிட்ட
யா எட்டு நல்ல முட்டைகளையோ என் நாகக்கண்ணி பெண் கோடியா யா 40 நாள் அடகாத்து
எட்டு நல்ல முட்டைகளையும் நாகக்கண்ணி பெண்கோடியா 40 நாள் அடை காத்து
யா 41 நாளையில என் நல்ல வெள்ளிக்கிழமையில
41 நாளையில நல்ல வெள்ளிக்கிழமையில
என் சூரியனார் வெப்பம்பட்டு என் நலமுடனே வெடிக்குதம்மா.
ஏ சூரியனார் வெப்பம்பட்டு நலமுடனே வெடிக்குதம்மா.
ஏன் போடுங்கம்மா ஒரு குலவ
போடுங்கம்மா ஒரு கொலவ
ஏன் பொன்னான மணிக்குலவ
பொன்னான மணி கொலவ
என் பாம்பு இட்ட முட்டையில
பாம்பிட்ட முட்டையில
என் பாம்பு இட்ட முட்டையில பாம்பு இட்ட என் பாம்பு குஞ்சி பொறிக்கலைய என் வீரப்பெல்லாம் விரிசடையா என் விரித்தாடும் தலைமுடியா என் கொரப்பெல்லாம் தண்ட முகம் ஏன் கோவக்கார மாரியம்மா என் அக்காதங்க எட்டு பேரும் ஏன் எட்டரைக்கு பிறந்தாலம்மா ஏன் போடுங்கம்மா ஒரு உழவ ஏன் பொன்னான மணிக்குழவ ஏன் அக்காதங்க எட்டு பேரும் ஏன் அக்காதங்க எட்டு பேரும் ஏன் நாகக்கண்ணி பெண் கொடியா ஏன் எப்படிமா வளர்த்து வரா ஏன் ஊட்டி நல்லா வளர்த்து வரா ஏன் உடம்பு எல்லாம் நெய்யுருக ஏன் தேய்ச்சி நல்லா வளர்த்து வரா ஏன் தேய்ச்சி நல்லா வளர்த்து வரா ஏன் திரகம் எல்லாம் நெய்யுருக ஏன் பால் ஊட்டி தாளாட்டிதான் ஏன் பால் ஊட்டி தாளாட்டிதான் ஏன் பக்குவமா வளர்த்து வர ஏன் வளர்த்து வரும் நாளையில ஏன் வளர்த்து வரும் நாளையில ஏ அக்கா தங்க எட்டு பேருக்கும் ஏ நாயக்கண்ணி பெண் கொடியா ஏ என்ன பெயர் கொடுக்க போறாய் ஏன் ஒன்னாவது பிறந்தவளே ஏன் ஒன்னாவது பிறந்தவ ஏ அம்பிகையே உச்சி மாரியா ஏ போடுங்கம்மா ஒரு குலவ ஏன் ரெண்டாவது பிறந்தவளே ஏ ரெண்டாவது பிறந்தவளே ஏ அன்னையவ சந்தனமாரி அன்னைய ஏ போடுங்கம்மா ஒரு குலவ ஏ மூணாவது பிறந்தவளா ஏ முப்புடாதி அம்பிகையா ஏ நாலாவது பிறந்தவளே ஏ அன்னையவ உறக்கா செல்வி ஏ போடுங்கம்மா ஒரு குலவ ஏ அஞ்சாவது பிறந்தவளே ஏ அம்பிகையே முத்துமாரியம் ஏ போடுங்கம்மா மணிக்குலவ ஏ ஆறாவது பிறந்தவளே ஏ அன்னையவ துர்க்கையம்மா ஏ போடுங்கம்மா மணிக்குலவ ஏ ஏழாவது பிறந்தவளா ஏ அம்பிகையே கருமாரி ஏ எட்டாவது பிறந்தவளே ஏ அட்டகாரி எட்டு பேரும் ஏ எட்டு பேரும்.
பாம்பு கொஞ்சம் பறிக்கலையா என் வீரப்பெல்லாம் விரிசடையா என் விரித்தாடும் தர முடியும் என் கொரப்பெல்லாம் தண்டா முகம் கோபக்கார மாரியம்மா அக்காதங்க எட்ட வேணாம் ஏ எட்டாரைக்கே பிறந்தாளம்மா என் போடுங்கம்மா ஒரு கொலவ பொன்னான மணி கொலவ ஏ அக்காதங்க எட்ட பேரா ஏ அக்காதங்க எட்ட பேரா ஏ நாகக்கண்ணி பெண்கோடியா எப்படி நான் வளர்த்து வரா ஊட்டி நல்லா வளர்த்த வரா ஏ உடம்பெல்லாம் நெய்யோருக பேச்சு நல்லா வளர்த்து வரா பேச்சு நல்லா வளர்த்த வரா ஏ கரகமெல்லாம் நெய்யோருக ஏ பாலோட்டு தாளாட்டிதான் ஏ பாலோட்டு தாளாட்டிதான் ஏ பக்குவமா வளர்த்த வரா ஏ வளர்த்து வரும் நாளையில ஏ வளர்த்து வரும் நாளையில ஏ அக்காலங்க எட்டு பேருக்கும் ஏ நாகக்கண்ணி பெண்கோடியா என்ன பெயர் கொடுக்கப்படா ஒன்னாவது பிறந்தவளே ஏ ஒன்னாவது பிறந்தவளே ஏ அம்பிகையே உச்சி மணி ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ இரண்டாவது பிறந்தவளே இரண்டாவது பிறந்தவளே ஏ அண்ணையவ சந்தனமாரி ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ மூணாவது பிறந்தவளா ஏ ஒப்பனாரி அம்பிகையா ஏ நாலாவது பிறந்தவளே ஏ அண்ணையவ வரக்கோசல்வி போடுங்கம்மா ஒரு கொலவ ஏ அஞ்சாவது பிறந்தவளா ஏ அம்பிகையே முத்தோமாரி ஏ போடுங்கம்மா மணிக்கொலவ ஏ ஆறாவது பிறந்தவளா ஏ அண்ணையவ துர்க்கையம்மா ஏ போடுங்கம்மா மணிக்கொலவ ஏழாவது பிறந்தவளா ஏ அம்பிகையே கருமாரி எட்டாவது பிறந்தவளே ஏ அட்டகாரி அட்டகாளி எட்டாரா.
ஏ தாயான சந்தனமாரி ஏ சாலையில குடியிருப்பா.
தாயார சந்தனமாரி காலையில குடியிருப்பா.
ஏ சந்தன மாரியம்மா ஏ சந்தன மாரி சரமாரி ஏ பூமாரி புதுமாரி ஏ பிரம்ம பீடம் பிறந்தவா.
சந்தான மாரியம்மா. சந்தாமாரி சலமாரி. பூமாரி புதுமாரி. பிரம்ம
ஏ பேச்சு பெறமராச்சு.
ஏ பேச்சு பெரம ராசுரையா.
ஏ காட்டு பேச்சு வன பேச்சு.
ஏ காட்டு பேச்சு வன பேச்சு.
ஏ கட்டழகி பேச்சு அம்மா.
ஏ அட்டாளகி பேச்சு.
ஏ ஆடுவாளம் பாடுவாளம்.
ஆடுவாளம் பாடுவாளம்.
ஏ அக்கா தங்க எட்டு பேரு.
அக்காலங்க எட்டு பேரா.
ஆதாளி போடுவாளா.
ஆடாளி போடுவாளா.
ஏ மாறி மாறி பிறந்தவனே.
மாறி மாறி பிறந்தவனே.
ஏ சந்தன மாரியம்மா.
சந்தன மாரியம்மா.
ஏ இருக்கன்குடி மாரியம்மா.
ஏ இருக்கன்குடி மாரியம்மா.
ஏ ஈராத்து காரியம்மா.
ஈராத்து காரியம்மா.
ஏ ஆத்துக்குள்ள குடியிருப்பா.
ஆத்துக்குள்ள குடியிருப்பா.
ஏ அழகு பிள்ளை மாரியம்மா.
அழகு பிள்ளை மாரியம்மா.
ஏ அக்கினி சட்டி.
ஏ அக்கினி சட்டிக்காரி.
மாறி மாறி பிறந்தவளா.
மாறி மாறி பிறந்தவளா.
ஏ மண்டையான மாரியம்மா.